மனித வாழ்க்கையே இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் விநாயகம் மேலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. அன்புள்ள பூஷண்ஜி ஐயா அவர்களே, என்னுடைய மகள் ஒரு பையனை விரும்பி திருமணம் செய்தாள். ஒரு வாரத்தில் அவனுடன் வாழ முடியாது என்று வந்துவிட்டாள். எந்த காரணமும் சொல்லாமல் பிரிந்து டைவர்ஸும் மீண்டும் திருமணம் செய்யலாமா, வழிகாட்டுங்கள் அப்படின்னு கேட்டே இருக்காங்க.
இது போல் நிறைய கடிதங்கள் வருது. இதை போல் நேர்லேயும் நிறைய நேர்கள் வந்து வர்றாங்க. இது போல் காரணங்கள் வந்து, ஏன்னா காதல் வந்து ஒரு வருடமோ 2 வருடமோ செய்கிறார்கள். அப்புறம் திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் உடனே பிரிகிறார்கள் என்றால் என்ன, அதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அவங்க வந்து காதலிக்கும் போதே பிரிஞ்சிருக்கலாமே, ஒரு வருஷமாக பழகினவங்க தானே. பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை வேறு, காதலர் வாழ்க்கை வேறு. இது ரெண்டுக்கும் வந்து ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. இந்த காதலுடைய வாழ்க்கை என்பது என்னென்னா, இவங்க கிரகங்கள் வந்து என் குருஜி விளையாட்டாக ஒன்று சொல்வார் அடிக்கடி. இவங்க இந்த மாதிரி காதல் வயப்படும் போது அந்த பக்கம் செவ்வாய் நின்று சிரிக்கிறார், அந்த பக்கம் சுக்கிரன் நின்று சிரிக்கிறார், சிரித்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லேடையாக சொல்லுவார். என்ன அப்படின்னா, இவங்களை வந்து அதில் சிக்க வச்சு இவங்களை அவஸ்தைப்பட வைக்கணுங்கிறது தான் அந்த ஜனகாலத்தின் நோக்கம். ஸோ அதுலேருந்து மீளணுங்கிறதுக்கு தான் நம்ம வந்து மீள்றதுக்கான முயற்சிகளுக்கு தான் இதெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆக்சுவலாக. ஸோ விதி வழியில் வந்து மதி மயங்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் மதின்னு வச்சு அந்த சந்திரன் வந்து வெகு வேகமாக பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு தான். ஸோ அதனால் வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த காதலர் வாழ்க்கைங்கிறது வந்து 2 மணி துளிகளோ இல்லை 3 மணி நேரங்களோ பேசி பழகுவது மட்டுமே. அதில் வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கைன்னு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இரவு படுக்க போகும் வரை பலவிதமான பிரச்சனைகள். ஈபிக்கு பணம் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், அப்புறம் ஃப்ளாட் வாங்கினா லோன் கட்டணும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள், சமையல் எல்லாமே இருக்குது. இதில் வந்து நிறைய விஷயத்தை நம்மளால் காம்ப்ரமைஸ் பண்ணி போக முடியாமல், எங்கள் அப்பா நல்லா பண்ணாங்க, எங்கள் அம்மா நல்லா பண்ணாங்க, இங்கே வந்து நான் கஷ்டப்படுறேன், எங்கள் வீட்டில் நான் வசதியாக இருந்தேன், உங்கள்கிட்ட வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு இந்த பேச்சு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரிவினை ஏற்பட்டது. இந்த இடத்துல இவருடைய ஜாதகப்படி நடந்த விஷயம் என்னென்னா, அதெல்லாம் பிரச்சனை, தாம்பத்தியத்தில் இவர்களுக்கு பிரச்சனை. ஜனகால ஜாதகப்படியே இவர்களுக்கு தாம்பத்தியத்தில் பிரச்சனை வர வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் பிரச்சனை ஏற்பட்டு அதில் திருப்தி இல்லாமல் இவர்கள் பிரிந்து விட்டார்கள் தான் உண்மை. ஆனால் அந்த பண்ணால் அந்த காரணம் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அதை ஒரு வகையில் சொல்லப்போனால் அப்படி தான் நடக்க வேண்டிய நிலை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதை முன்னாடியே பார்த்து பண்ணலாம். இப்போ முன்னாடியே பார்த்து பண்ணால் நல்லதுன்னு சொல்லும்போதே தவறு. ஏன்னா பார்க்கணும்னு விதி இருந்தால் முன்னாடி பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால் இவர்களுக்கு மறு திருமணம் வந்து நிச்சயமாக நடக்கும். அதற்கு முன்பு சில parigarangal நேரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பரிகாரங்களை முறையாக செய்துவிட்டு அதுக்கப்புறம் அவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா பிரிவினை தவிர்க்கப்படும். இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் இருக்கும். parigarangal செய்கிறதன் மூலமாக ஒரு 60-70% வந்து சண்டை சச்சரவுகள் குறையும். அந்த பொண்ணும் தன்னுடைய இதை வந்து மறந்து அந்த அகம்பாவத்தை குறைத்து, அது அகம்பாவம் தவறாக சொல்ல ஒரு மாதிரி அவங்களுடைய இது ஒரு நான் நினச்சது தான் நான் வச்சதாங்கிற தன்மையை மாற்றி கொஞ்சம் கனிவாகவும் அன்பாகவும் வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஆலோசனை.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இந்த ஏற்கனவே பல முறை திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு சில குறிப்புகள் சொல்லியிருக்கோம். இது ஒரு புது குறிப்பு. திங்கட்கிழமை பிறந்த நேயர்கள் அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இடையூறுகள் விலகிறதுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கு தெற்கு பார்த்த கணபதி, தெற்கு பார்த்து பிரதிஷ்டை செஞ்சிருக்கும். நிறைய கோயில் இருக்குது, மெயின் ஆலயத்துக்கு சைடில் இருக்கும், தெற்கு பார்த்து விநாயகர் இருப்பார். அந்த மகா கணபதிக்கு அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வழிபட வேண்டும் ரோஹிணி நட்சத்திரத்தன்று. அவ்வாறு தொடர்ந்து வழிபட்டு வந்தால் திங்கட்கிழமை பிறந்த அன்பர்கள் தங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இடையூறுகள் நீங்கி நல்ல நல்ல முறையிலே வாழ்வார்கள்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.